Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது chromyl chloride test third லெசன்லேருந்து. இது முன்னாடி பப்ளிக்லலாம் கேட்ட கொஸ்டின், ஓகேவா? இப்போ chromyl chloride test அப்படிங்கிறது நீங்கள் லெவன்த் ப்ராக்டிக்கலில் படிச்சிருக்கும் போது தெரியும். அந்த சால்ட்டுக்கான ப்ரொசீஜரில் குளோரைடுக்கான கன்ஃபர்மேஷன் டெஸ்ட்டாக படிச்சிருப்போம், ஓகேவா? இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, குளோரைடு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சால்ட் எடுத்துட்டு potassium dichromate plus concentrated sulphuric acid போட்டோம்னா நம்மளுக்கு குரோமைல் குளோரைடு அப்படின்னு ஒரு சிவப்பு ஆரஞ்சு சிவப்பு நிற வாயு மாதிரி வெளில வரும். ஸோ அதை இன்னொரு டெஸ்ட் டியூப்ல, இப்போ இது ஒரு டெஸ்ட் டியூப்ல செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த வாயு வர்றதை இன்னொரு டெஸ்ட் டியூப்பை அதோட மவுத்து பக்கத்துலேயே வச்சுட்டு அதுல வந்துட்டு சோடியம் ஹைட்ராக்சைடு ஃபில் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு டெஸ்ட் டியூப், சரியா? ஸோ அந்த மவுத் அதை வந்து இதோட மவுத் பக்கத்துல வைக்கும் போது என்ன ஆகும், இந்த ஆரஞ்சு சிவப்பு நிற வாயு ஃபுல்லாவே இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு இருக்கக்கூடிய இன்னொரு டெஸ்ட் டியூப்குள்ள பாஸ் ஆகும்போது நம்மளுக்கு சோடியம் குரோமைட் அப்படின்ட்டு ஒன்று கிடைக்கும். ஸோ இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு இருக்கக்கூடிய அந்த டெஸ்ட் டியூப்பை அடுத்து என்ன பண்ணணும்னா லெட் அசிட்டேட்னு ஒரு சொல்யூஷன் அதில் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு எல்லோ கலர்ல ப்ரிசிப்டேட் வரும். ஸோ இதை வச்சு நம்ம குளோரைடு இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணுவோம். இதுதான் குரோமைல் குளோரைடு டெஸ்ட், ஓகேவா? ஸோ இதில் நம்ம யார் எடுத்துக்கிறோம்? Potassium dichromate. So formula K two Cr two O seven. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. இல்லை இந்த மூணு ஈக்குவேஷன் எழுதினாலே போதும் உங்களுக்கு, ஓகேவா? டூ மார்க்கோ ஒரு த்ரீ மார்க், அந்த மூணு ஈக்குவேஷன் எழுதினாலே என்ன பண்ணிடுவாங்க, ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. ஸோ இதோட ஒரு என்ன பண்றோம், குளோரைடு இருக்கக்கூடிய சால்ட்டு, அதனால என்ஏசிஎல் எடுத்துக்கிறேன், plus six H two S O four concentrated sulphuric acid, ஓகேவா? K two Cr two O seven. So இது டூல ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்து இங்கே ஃபோர் சிக்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, எத்தனை மாலிகூல்ஸ் ஆட் பண்ணுவோங்கிறதுக்கு. ஸோ இதில் குரோமைல் குளோரைடு அப்படின்னு ஒரு வாயு வெளிவரும்னு சொன்னோம், ஆரஞ்சு சிவப்பு நிற வாயு. ஸோ குரோமைல் குளோரைடுனா formula C R O two Cl two, ஓகேவா? ரெண்டு மாலிகூல் குரோமைல் குளோரைடு இதில் வெளில வந்திருக்கு. ப்ளஸ் வேற யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஃபோர் என்ஏ ஹெச்எஸ்ஓ ஃபோர், அதாவது இந்த ஃபர்ஸ்ட் இதை எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டு எப்போவுமே கிடைக்குமா? ஏதாவது ஜாயிண்ட் ஆயிருக்க மாதிரியே மேக்ஸிமம் ஈக்குவேஷன்ல பார்த்துருப்போமா? ஸோ கே டூன்னு இருக்கிறது இந்த பக்கத்துல டூ கேன்னு வரும், டூ கேஹெச் எஸ்ஓ ஃபோர் இந்த இதோட அப்படியே ஜாயிண்ட் ஆகுது, ஓகேவா? நெக்ஸ்ட் ஃபோர் என்ஏசிஎல் இருக்கா? ஸோ ஃபோர் என்ஏசிஎல்ங்கிறது அதாவது இங்க எத்தனை போட்டோம், ரெண்டு சல்ஃப், அதாவது ரெண்டு எஸ்ஓ ஃபோர் வந்துருச்சு. அப்ப இந்த ஆறுல ரெண்டு போயிருச்சு, அப்ப ரிமைனிங் நாலு இருக்கு. ஸோ இங்கே நாலு என்ஏ இருக்கு. ஸோ அதை சேர்த்து நான் எழுத போறேன். ஸோ என்ன வருதுன்னா ஃபோர் என்ஏ ஹெச்எஸ்ஓ ஃபோர், புரிஞ்சா? குரோமைல் குளோரைட்னா C R O two Cl two. இந்த ஃபர்ஸ்ட் லாஸ்ட் சேர்த்து எழுத போறேன். So two K H S O four. So இதுல ஆறுல ரெண்டு சல்ஃப் எஸ்ஓ ஃபோர் இங்க முடிஞ்சுச்சு. அப்போ ரிமைனிங் நாலு இங்க இருக்கக்கூடிய நாலு என்ஏவோட ஜாயின் ஆகி ஃபோர் என்ஏ ஹெச்எஸ்ஓ ஃபோர் இருக்கு. ரிமைனிங் ஹைட்ரஜன் ஆக்சிஜனை மட்டும் பேலன்ஸ் பண்ணி போடணும். ஸோ ஹைட்ரஜன் எத்தனை இருக்குன்னு பாருங்க. லெஃப்ட் சைட்ல டுவெல் ஹைட்ரஜன்ஸ் இருக்கு.
ரைட் சைடில் ரெண்டு ஆறு தான் இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? இன்னும் ஆறு தான் ஆட் பண்ணணுமா? ஸோ ஆறு தான் இங்கே தேவைப்படுது. ஆக்சிஜன் எத்தனை இருக்குன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸோ ஏழு டுவெண்ட்டி ஃபோர் செவனும் தேர்ட்டி ஒன் ஆக்சிஜன் இருக்கு. ஓகேவா? ரைட் சைடில் எத்தனை ஆக்சிஜன் இருக்குன்னு பாருங்க. ஃபோரு, இது ஒரு எயிட்டு, டுவெல்லு, டுவெல்லு சிக்ஸ்டீனும் சாரி ஸோ டுவெண்ட்டி எயிட் இருக்கு. ஸோ நம்மளுக்கு இன்னும் எத்தனை வேணும்? அப்போ ஆக்சிஜனு மூணு சேர்க்கணும். ஸோ அப்போ மூணு ஆக்சிஜன் சேர்க்க வேண்டியிருக்கு, ஆறு ஹைட்ரஜன் வேண்டியிருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் பொதுவாக எப்படி போட்டுடலாம்? த்ரீ ஹெச் டூ ஓன்னு போட்டோன்னா எல்லாம் பேலன்ஸ் ஆகுதா? மூணு ஆக்சிஜனுக்கு சரியா போச்சு, ஆறு ஹைட்ரஜனுக்கு சரியா போச்சா? ஸோ அவ்வளோதான். இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் ஓராச்சு. அடுத்து செகண்டு, இப்போ இங்க கிடைக்கிற குரோமைல் குளோரைடை தான் நான் என்ன பண்ணுவேன், இந்த ஆரஞ்சு சிவப்பு நிற வாயு தான் இந்த குரோமைல் குளோரைடு. ஸோ இதை தான் இன்னொரு டெஸ்ட் டியூப்ல என்னது சோடியம் ஹைட்ராக்சைடு எடுத்திருக்கக்கூடிய டெஸ்ட் டியூப்ல பாஸ் பண்ணுவோம்னு சொன்னோம். ஸோ இதுவும் ஃபோர் என்ஏஓஹெச் தான், சோடியம் ஹைட்ராக்சைடு ஃபோர் மாலிகூல்ஸ் எடுத்துக்கிறோம். ஸோ எடுத்தோம்னா இதுல சோடியம் குரோமேட்டா மாறும். அதாவது N A two C R O four அப்படிங்கிறது சோடியம் குரோமேட்டுக்கானது. ஓகேவா? ரிமைனிங் இப்போ என்ஏசிஎல்ல ரெண்டு என், அதாவது என்ஏஓஹெச்ல ரெண்டு என்ஏ எடுத்துட்டேன், இன்னும் ரிமைனிங் டூ என்ஏ இருக்கா? ஸோ டூ என்ஏ இங்கே சிஎல். ஓகேவா? C L plus remaining water molecule மட்டும் தான் பேலன்ஸ் பண்ணி போடணும். ஸோ ஹைட்ரஜன் எத்தனை இருக்கு? ஃபோர் ஹைட்ரஜன் இருக்கு. ஸோ டூ ஹெச் டூ ஓன்னு போட்டு பேலன்ஸ் பண்ணி பார்க்குறோம். ஆக்சிஜன் எல்லாமே பேலன்ஸ் ஆகுதான்னு பார்க்குறோம். நாலு ஆக்சிஜன் இங்கேயே போட்டுட்டோம். அப்போ ரிமைனிங் ரெண்டு ஆக்சிஜன் தான். ஸோ டூ ஆக்சிஜனுக்கு கரெக்டாக வருதா, ஹைட்ரஜனுக்கும் பேலன்ஸ் ஆகுதா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் தேர்ட் ஈக்குவேஷனு, இந்த சோடியம் குரோமேட் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு let acetate, let அசிட்டேட்னா C H three C O O twice B B. ஓகேவா? Lead acetate. So இதை எடுக்கும்போது இந்த லாஸ்ட் ரெண்டும் லெட்டு குரோமேட்டா நம்மளுக்கு என்ன ஆயிரும்? ப்ரிசிப்டேட் ஆயிரும், வீழ்படிவா கிடைக்கும். வீழ்படிவுனா பக்கத்துல இப்படி ஒரு ஆரோ போடணும். அப்ப ரிமைனிங் யாரெல்லாம் இருக்காங்க? சிஹெச் த்ரீ ரெண்டு மாலிகுல் சிஹெச் த்ரீ சிஓஓ இருக்கு. So two molecules of C H three C O O, இங்கே ரெண்டு என்ஏவா? ஸோ அப்போ இங்கே என்ஏ போட்டோம்னா கரெக்ட் ஆயிருமா? டூங்கிறது இது ரெண்டுக்கும் காமன் தானே? ஓகேவா? ஸோ இதோட பேர் என்ன பேரு? லெட்டு குரோமேட். இது என்ன கலர்ல இருக்கும்னா மஞ்சள் நிற வீழ்படிவு.
Lead chromate. So இது எதுக்கான கன்ஃபர்மேஷன் டெஸ்ட்டும் கூட, குளோரைடுக்கான கன்ஃபர்மேஷன் டெஸ்ட். ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.